அன்று மாலை களைத்து போய் வீடு வந்த ராஜேந்திரனிடம் அவன் மனைவி கல்யாண பத்திரிகை ஒன்றை கொண்டு வந்து நீட்டினாள். உங்க நண்பராம், பேரு ஏதோ பச்சையப்பன்னு சொன்னா தெரியும்னு சொன்னாரு. பத்திரிகையை வாங்கி பார்த்த ராஜேந்திரன் கல்யாணம் எப்பொழுது என்று பார்த்தான். வரும் ஞாயிறுதான், அதுவும் வேலூரில் என்றிருந்தது. ஏன் ராஜேந்திரி, உங்க அண்ணன் இந்த கல்யாண பத்திரிக்கை பத்தி உங்ககிட்ட எதுவும் பேசினானா? இல்லை என தலையசைத்தாள் மனைவி. சரி, நானே அவர்கிட்ட பேசிக்கிறேன். பாக்கெட்டில் இருந்த செல்லை எடுத்து ஆறுமுகத்துக்கு போனை போட்டான். ஆறுமுகத்திடம், உனக்கு பச்சையப்பன் கிட்ட இருந்து கல்யாண பத்திரிகை எதுவும் வந்துச்சா? அதற்கு அவன் என்ன பதில் சொல்லான் என தெரியவில்லை. இருவரும் சிறிது நேரம் பேசிவிட்டு செல்போனை மேசையின் மேல் வைத்துவிட்டு கை கால் கழுவ பின்புறம் சென்று விட்டான். கல்யாணத்துக்கு வந்த இருவரையும் ஒன்றாக பார்த்த பச்சையப்ப வேகமாக வந்து இருவரையும் அணைத்து கொண்டார். வாங்க வாங்க, எங்க நீங்க வராம போயிடுவீங்களோன்னு நான் நினைச்சிட்டேன். மன்னிச்சிருங்க தாமதமா கல்யாண பத்திரிகை வைத்ததற்கு என விஷயத்தை பேசிவிட்டு உள்ளே அழைத்து சென்றவர் அங்கிருந்த நாற்காலியில் இருவரையும் உட்கார வைத்தார். நீங்க மற்றவங்கள பாருங்க மரியாதையாய் சொன்ன ஆறுமுகத்திடம், சரி எங்கேயும் போயிடாதீங்க, நான் மறுபடியும் வந்துடுறேன். பரபரப்பாய் யார் யாரையோ அழைக்க வெளியே சென்று விட்டார். அவர் போன பின்பு திரும்பி பார்த்த ஆறுமுகம் ராஜேந்திரன் உன்னிப்பாய் மேடையில் நின்று கொண்டிருந்த மணமக்களை பார்த்து கொண்டிருந்தது கண்டவுடன் மெல்ல சிரித்தான். அவன் சிரிப்பின் சத்தத்தால் கவனம் கலைந்த ராஜேந்திரன், ஏன் ஆறுமுகம் ஏன் சிரிக்கிற, விஷயத்த சொல்லு என கேட்டார். இல்ல, பொண்ணு உன்னை சுத்தி சுத்தி வருவாளே அங்கிள் அங்கிள்னு, இப்ப எப்படி வளர்ந்துட்டான்னு பாக்குறையோன்னு நினைச்சேன். அவன் பொய் சொல்கிறான் என இவனுக்கு தெரிந்தது. ஏனெனில் இவர்கள் இருவரையும் அங்கிள் அங்கிள் என சுற்றி சுற்றி வந்தவள் தான் இவள். இவனிடம் கொஞ்சம் பயம் கலந்த எச்சரிக்கையுடன் தான் பழகுவாள். இவள் அவளுக்கு கணக்கு பாடம் டியூசன் எடுத்து கொண்டிருந்தான். முன்கோபம், சில நேரம் வசவுகள், இதனால் அவனிடம் காட்டாத பாசத்தை என்னை சுற்றி சுற்றி அங்கிள் அங்கிள் என வருவாள். அதனால் தான் ஆறுமுகம் இப்படி ஒரு பதிலை சொன்னான் என திரும்பினாள். அந்த நிகழ்வு மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் இன்னும் ஒன்றரை வருடம் கூட எங்களுடன் இருந்திருப்பாள். என்ன செய்ய, எல்லாம் விதி. இப்பொழுது மேலே போய் அவளுக்கு வாழ்த்து சொல்லி வந்து விடலாமா என கேட்ட ஆறுமுகத்திடம், வேண்டான், அவங்க அப்பா வரேன்னு சொல்லியிருக்காருல்ல, நம்ம வெயிட் பண்ணலாம். சரி என தலையை ஆட்டினான் ஆறுமுகம். ராஜேந்திரனின் பார்வை மீண்டும் கல்யாண மேடைக்கு போகவே அங்கிருந்த மணப்பெண் மகிமாவை பற்றிய பல நிலை பழைய நிகழ்வுகளுக்கு சென்றான். ஐந்து வருடங்களுக்கு முன்னால் சென்னை திருவல்லிக்கேணி சந்து ஒன்றில் நண்பன் ஆறுமுகத்துடன் ஒன்றாய் தங்கியிருந்த மாடி போர்ஷன் ஒன்றில் வேலைக்கு கிளம்ப படியில் இறங்கி வந்து கொண்டிருந்த கீழே நிறுத்தியிருந்த வண்டியை எடுக்க வந்தவன் வண்டிக்கு அருகில் பள்ளி யூனிஃபார்முடன் ஒரு சிறுமியும் அருகில் நடுத்தர வயதுள்ள ஒரு பெண்ணும் நின்று கொண்டிருந்தனர். தம்பி, கீழ் வீட்டில் தான் நாங்கள் குடியிருக்கோம், உங்களை பற்றி தெரியும், எங்களுக்கு சின்ன ஹெல்ப் பண்ணணும். தயங்கி தயங்கி கேட்ட அந்த பெண்ணிடம் சொல்லுங்க, இந்த பெண்ணை அவங்க ஸ்கூல்ல இறக்கி விட்டுடணும், நீங்க போற வழியில தான் ஸ்கூலு.
அவளே ஸ்கூல் வந்ததும் ஸ்கூல் இடத்த சொல்லி இறங்கிவா. அந்த பெண்ணின் கோரிக்கையை தட்ட முடியாத ராஜேந்திரன் தலையசைத்து விட்டு ஏற சொன்னான். பள்ளி வாசலில் இறங்கி கொண்ட அந்த பெண் thanks uncle என சொல்லிவிட்டு சிட்டென பறந்து போய்விட்டாள். அதுதான் அவர்களின் பழக்கத்துக்கு ஆரம்பமே. அதற்கு பின் அந்த நடுத்தர வயதுடைய பெண் எது செய்தாலும் இவர்கள் இருவருக்கும் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு செல்வாள். இதெல்லாம் எதுக்குங்க என கேட்கும் ஆறுமுகத்திடம், நீங்க சும்மா இருங்க தம்பி, நீங்க எங்க பக்கத்து ஊர்க்காரங்க. ஆறுமுகம் எப்பொழுதும் கொஞ்சம் டெரராகவே இருப்பான். காரணம், பள்ளியில் அவன் கணக்கு வாத்தியார், அதுவும் தனியார் பள்ளியில். அதனால் மாணவர்களுடன் சற்று தள்ளி இருக்கவே அவன் அப்படி முகத்தை வைத்து கொண்டான் என்பது ராஜேந்திரனுக்கு நன்றாக தெரியும். அந்த பெண்ணின் கணவன் ஒரு நாள் ஆறுமுகத்திடம் வந்து, தம்பி, நம்ம பாப்பாவுக்கு நீங்க டியூசன் எடுக்க முடியுமா? முதலில் மறுத்த ஆறுமுகம், பின் நீங்க எல்லாம் வர வேண்டாம், நானே கீழ் வீட்டுக்கு வந்து ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் சொல்லி கொடுக்கிறேன் என சொல்லிவிட்டு அன்றிலிருந்து அந்த பெண்ணுக்கு டியூசன் எடுக்க ஆரம்பித்தான். இப்படியாகவே அவர்களின் பழக்கம் அதிகரித்தது. இந்த பெண்ணின் பெயர் மகிமா என அவனுக்கு பழக ஆரம்பித்தது பின் தான் தெரிந்தது. வேலூரில் இருக்கும் வியாபாரி பச்சையப்பரின் பெண் மகிமாவை பிளஸ் டூவை சென்னையில் படிக்க விரும்ப விரும்பியே இவர்கள் வீட்டில் இருந்தார். அவருக்கு ஹாஸ்டலில் தங்கி படிக்க வைக்கவெல்லாம் விருப்பமில்லை. அதனால் தான் சகோதரியான இந்த பெண்ணின் வீட்டில் கொண்டு வந்து விட்டிருக்கிறார். அவர்களுக்காக இந்த கீழ் வீட்டில் இரண்டு வருட குத்தகைக்கு எடுத்து பணத்தையும் அவரே கொடுத்து விட்டார். அவ்வப்பொழுது அவரும் வந்து பெண்ணை பார்த்துவிட்டு விசாரித்து செல்வார். அந்த பெண்ணின் கணவர் மகிமாவின் தந்தையிடமும் இருவரை பற்றியும் சொல்லியிருந்தார். பச்சையப்பரும் எப்பொழுது இங்கு வந்தாலும் இவர்கள் இருவருக்கும் ஏதாவது ஒன்றை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பார். இவர்கள் மறுத்தாலும், கம்முனு இருங்க தம்பி, நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற தைரியத்துல தான் நான் அங்க நிம்மதியா இருக்கிறேன். அவரின் வெள்ளந்தியான பேச்சும் பழகும் விதமும் இவர்கள் இருவருக்கும் ரொம்ப பிடித்து போகவே ஒரு சில நேரங்களில் இரவெல்லாம் தங்க அனுமதித்தனர். இப்படியாக அவர்களின் பழக்க வழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. மூவரும் உட்கார்ந்து விடிய விடிய அரட்டையெல்லாம் அடிப்பார்கள் தங்கும் பொழுது. அப்பொழுது கிண்டலாக கேட்பார், ஏங்க தம்பி, உங்களுக்கு எப்ப கல்யாணம்? ஆறுமுகம் சிரித்து கொண்டே, இவன் கல்யாணம் முடிஞ்ச உடனே எனக்கு நடந்துடும் என சொல்லிவிட்டு அமுக்கமாய் சிரித்தான். சிரிப்பின் அர்த்தத்தை புரியாமல் அவர்கள் இவரின் முகத்தை பார்க்கவே ராஜேந்திரன் வெக்கத்தை விட்டு சொன்னான், இவன் தங்கச்சியத்தான் எனக்கு பேசி முடிச்சிருக்குது. அவ இப்போ டிகிரி இரண்டாவது வருஷம் படிச்சிட்டு இருக்கா, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அந்த படிப்பு முடிஞ்சதும் எங்களுக்கு கல்யாணம் தான். அப்போ மாமனும் மச்சானும் ஒரே அறையில தங்கியிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இவர்கள் இருவரும் சிரித்து, சரி உங்களை பத்தி சொல்லுங்க. என்னைய பத்தி என்ன தம்பி சொல்றது? எனக்கு இவ இளைய பொண்ணு, மூத்தவளை எப்படியோ கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன். மாப்பிள்ளை எங்க உள்ளூருக்குள்ளேயே ஜவுளி கடை வச்சிருக்காரு. இவளையும் எப்படியாவது டிகிரி வரைக்கும் படிக்க வச்சுட்டேன்னா யார் கையிலையாச்சும் பிடிச்சி கொடுத்துட்டு நான் அக்கடான வியாபாரத்தை பார்த்துட்டு போயிடுவேன் என அவர் ஒரு மாதிரி சொன்னார். அவருக்கு என்ன பிரச்சனை என அவர்கள் கேட்கவும், அப்போ அவங்க அம்மா இல்லையா? இந்த கேள்விக்கு சற்று மௌனமாய் இருந்தவர், பெரியவளுக்கு கல்யாணம் முடிஞ்ச கையோட என்னைய தனியா விட்டுட்டு போயிட்டா சாமி, அதனாலதான் அந்த வருத்தம் இவளுக்கு தெரியக்கூடாதுன்னு இப்படி தங்க வச்சு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இருவருக்கும் மனசு கனத்து போய்விட்டது. அதன் பின்னால் மகிமாவின் மீது அதிக பாசமும் பரிவும் கொண்டார்கள். இருந்தும் ஆறுமுகம் படிப்பு விஷயத்தில் தன்னுடைய கடுமைகளை குறைத்து கொள்ளவில்லை என்பது மகிமா ஆறுமுகத்தை பற்றி ராஜேந்திரனிடம் புகாராய் தெரிவிப்பாள். ஆறு மாதம் தான் கடந்திருக்கும். திடீரென மாலை ஆறு மணி இருக்கும். கதவு தட்டிய பொழுது அப்பொழுதுதான் வேலை முடிந்து வந்து உடையை மாற்றிக் கொண்டிருந்தான் ராஜேந்திரன். கட்டிய கைலியுடனே வந்து கதவை திறந்தான். அந்த பெண்ணின் கணவர் நின்று கொண்டிருந்தார். அவரது முகம் வேர்த்து பதபதமாயிருந்தது. தம்பி, இன்னும் மகிமாவை காணோம் சாமி. குரலில் அழுகை எட்டி பார்க்கவே இவனுக்கும் தானாகவே பதற்றம் தொற்றிக்கொண்டது. கொஞ்சம் இருங்க, இந்தா வந்தாரேன் என உள்ளே சென்றுவிட்டு அங்கே தொங்கிக் கொண்டிருந்த சட்டையை கழட்டி கொண்டு வந்தான். வாங்க, கீழே வண்டியை நோக்கி செல்லவே சட்டையை போட்டான். எல்லா இடமும் தேடிவிட்டார்கள். நாலரை மணிக்கெல்லாம் பள்ளி விட்டு விடுவார்கள். அதன் பின் பள்ளி வாகனத்தில் ஏறி வீடு திரும்புவாள். ஆனால் மாலை வண்டிக்கே வரவில்லை என்றவுடன் முன்னரே வீட்டிலிருந்து யாராவது வந்து கூட்டிட்டு போயிருக்கலாம் என விட்டுவிட்டார்கள். பச்சையப்பரின் முகத்தை பார்க்கவே இவர்கள் இருவருக்கும் மிகவும் பயமாக இருந்தது. ஏங்க தம்பி, நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்கிற தைரியத்துல தானே நான் வீட்டுல இருந்தேன். ஆனா அப்படின்னு அவர் சொன்னது மனதில் வந்து போக சட்டென தன் முகத்தை அரைந்து கொண்டான் ஆறுமுகம். ச்ச, நான் ரொம்ப மடத்தனம் பண்ணிட்டேன் அழுகையுடன் சொன்னான். விவரம் புரியாமல் ராஜேந்திரன் அவன் முகத்தை பார்த்து கேட்கவும், அன்னைக்கு ஒரு நாள் அவ செல்லுல இருந்த ஒரு வாட்ஸ்அப் மெசேஜை காமிச்சு அழகா இருக்குது இல்ல அங்கிள் என்ன அப்படின்னு சொன்னான். இல்ல மகிமா, இதெல்லாம் உனக்கு வேண்டாத விஷயம், முதல்ல படிப்புல மட்டும் கவனத்தை செலுத்துன்னு திட்டி விட்டுட்டேன். கொஞ்ச நாளா நான் பாடம் நடத்தும் பொழுதும் அவ பாடத்தை கவனிக்காம செல்ல மறைச்சு வச்சு அதை பார்த்து ரசிச்சுட்டு இருந்தா. அதை அப்பவே பிடுங்கி அவளை கண்டிச்சிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா என தலையில் அடித்து கொண்டு புலம்பினான். பச்சையப்பரின் செல்வாக்கு எப்படியோ இவர்களுக்கு தெரிந்துவிட்டது. ஆள்பலமும் படைபலமும் வைத்து பெண்ணின் கைபேசி அழைப்பை காவல்துறை மூலம் ட்ரேஸ் அவுட் செய்து அந்த மகிமாவை பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள். அவரின் பலத்தை பார்த்து அசந்து போனார்கள் இருவரும். வேலை வெட்டி இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தவன் இந்த பெண்ணின் கைபேசி எண்ணை கண்டுபிடித்து இந்த மாதிரி அந்த பெண்ணின் மனதை மாற்றி வேண்டாத வேலையெல்லாம் அழைத்திருக்கிறான். எப்படியோ மகிமாவை கண்டுபிடித்து ஊருக்கே திரும்ப கூட்டி சென்றவர்கள்தான் திரும்பி வரவே இல்லை. அதற்கு பின் மீண்டும் அவர்களை பார்க்கவே முடியவில்லை. இவர்களுக்கு நிரந்தர பணி கிடைத்து உள்ளூருக்கே வந்து செட்டிலாகிவிட்டனர். இருவருக்கும் திருமணமும் ஆகிவிட்டது. சட்டென யாரோ தோளை தொட்டது போலவே உணர தலையை தூக்கியவனை பச்சையப்பர், என்ன சார் யோசனையிலேயே உட்கார்ந்துட்டீங்களா? வாங்க மேடைக்கு போகலாம், அவர்களை பார்க்கலாம் வாருங்கள் என இருவரையும் கையை பிடித்து அழைத்து கொண்டு மேடைக்கு வந்தார். மணப்பெண் அவர்களை சற்று குழப்பமாக பார்த்துவிட்டு ஞாபகம் வரவே முகத்தை மலர்த்தினாள். அங்கிள் நீங்களா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க என மனநிறைவுடன் வரவேற்றவளை வாழ்த்திவிட்டு அவர்களுடன் புகைப்படத்தையும் எடுத்துக்கொண்டு பச்சையப்பரிடம் விடைபெற்று சாப்பாட்டு பந்தியை நோக்கி நடந்தார்கள். நண்பர்களே, பெண் குழந்தையானாலும் சரி ஆண் குழந்தையானாலும் சரி, யாரேனும் ஒருவரை நம்பி நாம் அசால்ட்டாக இருந்துவிடக்கூடாது. நாம் பெற்ற குழந்தைகளை நாம் தான் மிகவும் கவனமுடன் அவர்களை நல்ல முறையில் வழிநடத்தி அவர்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். ஏனெனில் யார் யார் எப்படி என்றெல்லாம் நமக்கு தெரியப்போவது இல்லை. ஒரு நிகழ்வு நடந்து முடிந்த பின் புலம்புவதை விட அதை வருமுன் காப்பதே சிறந்ததாகும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.